ஹிந்து தமிழர் மட்டும்தான் இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி இதே மாதிரி யூடியூப்ல ஏதோ ஒன்னு போட்டவங்களுக்கு எதிரா ஏதோ ஒன்று எதோ ஒன்னா இதை மாதிரி இன்னொரு மதத்தை போட்டுருவீங்களா நீங்க கந்த சஷ்டி கவசத்தை போட்ட மாதிரி நீங்க இன்னொரு மதத்தை போட்டுருக்கீங்களா அவ்வளோ கட்ஸ் இருக்கா பௌத்திரை பேசுற யாருக்காகவுது சார் அதுக்கு பௌத்தரி பேசுற யாருக்காவது இன்னொரு கடவுள் நம்பிக்கை பற்றி கந்த சஷ்டி கவசம் போல பேசுவதற்கு கட்ஸ் இருக்கா நீங்க பேசுங்க கடவுள் முழுப்பை நான் வந்து ஆஹா ஓஹோன்னு வியக்குறேன்

எங்கயாவது ஒரு ஹிந்து நீங்க பாங்கு ஒரு நாள் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு நீங்க காலை அஞ்சரை மணிக்கு நீங்க ஒரு நாள் எங்களுக்கு பிரச்சனை எங்கயாவது சொன்னீங்க கேள்விப்படுங்க எங்கயா தடை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்ப இஸ்லாமியர்கள் தங்களுடைய தொழுகையை ஐந்து வழி நடத்துவதற்கு இந்துக்களால ஒரு பிரச்சனை கிடையாது அப்ப வந்து இந்துக்கள் தங்களுடைய ப பிரார்த்தனை நிறைவுத்துவதற்கு இப்ப என்ன எந்த இஸ்லாமிய தடை வந்ததுன்னு நினைக்கிறீங்க ரெண்டு ரெண்டு வார்த்தையும் இந்துக்கள்கிட்ட இருந்தே வருது நீங்க சொல்ற மாதிரி ஆடு கோழி பலியிடக் கூடாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க அதுல என்ன இருக்கு இந்து வந்து இந்துக்கள் சொன்னாங்க உங்கள்கிட்ட ஆடு மாடு வந்து மேல வந்து திருப்பரங்குன்ற மலையில பலி ஆடு கோழி தடையிறது எந்த இந்து சொன்னாங்க உங்கள்ட்ட இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ ஆர்ப்பாட்டம் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர்ல முடிஞ்சிட்டு போயிருக்கும் இந்த கூட்டம் என்ன கூட்டம் நீங்க சொல்லுங்கன்றது நீங்க பிஜேபி தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கா நீங்க அதையா நீங்க சொல்லிட்டு போங்க உங்க அந்த அந்த வார்த்தையான ஒப்புக்கிற வச்சு நான் போயிடுவேன் பிஜேபி பயங்கரமான கட்சியா சும்மா சொல்லாங்க சொல்லுங்க ஒரு மணி நேரத்துல லட்சம் பேர் கூட்டுறதுக்கான வாய்ப்பு அங்க இருக்குதான் சொல்லுங்க எப்படி வந்தாங்கன்னு சொல்லுங்க நல்லா யோசிச்சு பாருங்க இவங்க வந்து எடுத்தாங்களா இந்த பிரச்சனையா திருப்பரங்குன்றத்துல வந்து இந்து முன்னணி வந்து முதல் அறிவிச்சதா சொல்லுங்க இந்து முன்னணி வந்து ஆக்ட் பண்ணிருக்கா ரியாக்ட் பண்ணிருக்கான்னு சொல்லுங்க மனசாட்சி தொடர் சொல்லுங்க அதான் நீங்க விநாயக சக்தி ஊர்வலம் போக கூடாது நீ வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது நீ மலை மேல ஏறக்கூடாது என்ன கணக்குன்னு கேட்கறாங்க இல்ல சார் ராமநாதபுரம் எம்பி ஆயிருந்தா என்ன மனப்பாறை எம்எல்ஏ வந்தா என்ன போலாம் இல்ல எங்க வேணாலும் என்ன பிரச்சனை எல்லாரும் அனுமதிச்சிங்களா பரந்தூருக்கு எல்லாரும் அனுமதிச்சிங்களா ஏன் அனுமதிக்கல விஜய் போனதுக்கு நீ என்ன கல்யாண மண்டலத்தில் உட்காந்துக்கோ ஹாலுக்குள்ள உட்காந்துக்கோ என்ன சொன்னீங்க தனியாக உட்காந்துக்கும் ஏன் சொன்னீங்க விஜய் என்ன கலவரம் பண்ணிடுவாரா அவருக்கு அப்படி நொட்டோரிஸ் ஹிஸ்ட்ரி இருக்கா ஒரு அப்படி போனால் கூட நீங்கள் இல்லை சார் நீங்கள் போன மாதிரி உங்கள் கட்சி மாநாட்டில் பிரச்சனை சொல்லிடுவோம் ஏதாவது பிரச்சனை இருக்கா அவருக்கு ஏன் சொன்னீங்க அப்போ ஒரு சர்ச்சைக்குரிய இடத்துல போகக்கூடாது சாதாரண விஷயம் உலகம் கூட கடைபிடிக்கிற விஷயம் அங்கே நீங்கள் ஒருத்தர பணம் இன்னொருத்தர பணம் வைக்க மாட்டீங்கன்னா யார் மேலே தப்பு நீங்கள் சொல்லுங்கள்

பெரியார வந்து நாள் அப்படி சொன்னீங்க உங்களுக்கு எது சென்டிமெண்ட்டோ அதை நீங்க பேசுறீங்க அடையாள ஆர்ப்பாட்டம் வந்துடுறீங்க